அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரே இடத்தில் 6 கிரகங்கள் ஒன்றாக இணையும் நேரம் எப்போது? இந்த 6 கிரகநிலைகளின் சேர்க்கையால் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க போகும் விளைவுகள் என்ன என்பதை துல்லியமாக கணிக்கப்பட்ட பலன்களை விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் அற்புதமாக 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஒரே இடத்தை வலு சேர்க்க போகின்றன. அப்படி இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த இணைவானது நன்மையை கொடுக்கிறதா அல்லது பாதிப்புகளை ஏற்படுத்துகிறதா என்பதை பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக இந்த 6 கிரகநிலைகளை தவிர்த்து மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் இந்த 6 கிரகநிலைகளும் ஒன்றாக இணையும் போது எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக விலக்கி விடுகிறார் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக உள்ளது என்பதை திட்டவட்டமாக குருவின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் 9ஆம் இடத்தில் நேர்கதியில் வலம் வர போகிறார். 10ஆம் இடத்துல பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்குள் நுழைய போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பும் தடை தாமதங்களை விலக்கி புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை அலங்கரிக்கிறார். இப்படி மிக முக்கியமான 3 கிரகநிலைகளும் அதீதமான நன்மையை வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது மற்ற 6 கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என 6 கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்க போகின்றன. பொதுவாகவே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ஒரு கிரகம் வருவது என்பது நல்ல மாறுதலையோ அல்லது நடுநிலையான பலனையோ பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது மிக சிறப்பான இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த இடத்தில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த ஆறு கிரக நிலைகளும் இணைந்து சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய ஏழாம் பார்வையை மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் செலுத்துவது மேலும் வரவேற்கத்தக்க சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த சந்தர்ப்பத்தில் அர்த்தாஷ்டக சனியின் ஆதிக்கமும் குறைந்து பஞ்சம சனியின் ஆதிக்கம் நிறைவாக துவங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவே விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29ஆம் தேதி ஆறு கிரகநிலைகளின் இணைவுக்கு அடுத்தபடியாக நல்ல பல வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவும் நிறைவாகவும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை ஆறு கிரகநிலைகள் இணைந்து ஐந்தாம் இடத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு வலு சேர்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுக்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதிலும் குறிப்பாக மிக வலுவாக சனி நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைவதால் உத்தியோக ரீதியான பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. தடை தாமதங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்பும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்குங்க. தனி திறமையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது தொழில் வியாபாரத்தில் தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக தடை தாமதம் இல்லாமல் விருச்சக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை உறுதியாக சாதகம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார் சனி. அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் அல்ல, 5 ஆண்டுகளில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுப்பாருங்க. எனவே சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ராகுவும் வலு சேர்க்கிறார். ராகுவுடன் சனி இணைந்து சஞ்சரிப்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். சொத்துக்கள் விற்கக்கூடிய முயற்சி கைகூடும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியும் நல்ல வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. பல்வேறு வகையில மன வருத்தத்தையும் மன வேதனையையும் அதிகரித்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். 6 கிரகநிலைகளின் இணைவால். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனும் உச்சம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை உறுதியாக எடுத்து காட்டுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாகவே 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடும். அதிலும் குறிப்பாக அங்கு உச்சம் பெற்று அதீத பலத்துடன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சுக்கிரனின் இந்த அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சிக்கான வருவாயை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகங்களை விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அமோகமான வளர்ச்சியும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் விலக்கி மிகவும் சிறப்பான அமோகமான வளர்ச்சியை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே விருச்சக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனும் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாளுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சங்கடம் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறந்த அறிவாற்றலை அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவரான சந்திரனும் சூரியனும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது அமாவாசை நிகழ்வும் வருகிறது. எனவே முன்னோர் வழிபாட்டை இந்த தருணத்தில் தவறாமல் மேற்கொள்ளுங்கள். 6 கிரகநிலைகள் ஒரே இனத்தில் அமைவது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருப்பதால் தந்தை வழி உறவு முறைகள் வலுப்படுவதற்கான யோகம் நிறைவாக சூரியனின் அமைப்பால் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக பெரிய அளவில் சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. அலைச்சல் பெருகுவளவுல குறைவதோடு ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களும் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனின் அமைப்பும் சாதகமாக இருப்பது, அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுவது என அனைத்தும் நல்ல வளர்ச்சிக்கு கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு வித்திடுகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் 6 கிரக நிலைகளின் இணைவிற்கு பிறகு மிக சிறப்பான அமோகமான வளர்ச்சி உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி வரை தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.